மக்களே, நான் Ungalakila. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா முட்டை தொக்கு. இது புது முறையில் செய்ய போகிறோம், பாருங்கள். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, கொஞ்சோண்டு புதினா இலை சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும். அதாவது இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கிடணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரப்போ இந்த அளவுக்கு பட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சின்ன சீரகம், கொஞ்சோண்டு சோம்பு இதையும் சேர்த்துக்கிடணும். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடணும். நம்ம நறுக்கி வச்சுருக்க நாலு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கதை இதோட சேர்த்து நல்லா வசக்கி எடுத்துக்கிடணும். வெங்காயம் பாதி வேக்காடு வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதை கூட சேர்த்துக்கிடணும். நாங்கள் வீட்டுக்குள்ளே எப்பவும் ஸ்டாக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருப்போம். அதை தான் இது கூட சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வசக்கி எடுத்துக்கிடணும். பச்சை வாசனை போத்துட்டு வசக்கி எடுத்துக்கிடணும். ஸ்பூன் வத்தத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா போட்டு வசக்கி எடுத்துக்கிடணும். அதோட பச்சை வாசனை போத்துட்டையும் அதையும் நல்லா வசக்கி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கிடணும். அதையும் நல்லா கிளறி விட்டு அதோட பச்சை வாசனை போத்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடணும். தண்ணி ஊற்றி நல்லா வத்தி வர தட்டி வச்சுக்கிடணும். அதாவது இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடணும். தண்ணி ஊற்றிக்கிட்டு எல்லா மசாலாவும் ஒரே மாதிரி சேர்கிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டு தேவையான அளவு உப்பு இதோட சேர்த்துக்கிடணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு மூடி வச்சுக்கிடணும். பாருங்கள், இப்போ திறந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் தான் நம்ம முட்டையை இதுக்குள்ளே சேர்த்துக்கிடணும். முட்டை தான் அவிச்சேன். ஆனால் ஒரு முட்டை உடஞ்சிருந்துச்சு. அதனால் அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு மூடி வச்சுக்கிடணும். மூடி வச்சு எடுத்து பார்த்தா பாருங்கள், நல்லா அழகாக கிரேவி ரெடி ஆகிட்டு. நம்ம சாதத்து கூடயும் சேர்த்துக்கிடலாம், சப்பாத்தி கூடயும் சேர்த்துக்கலாம், பூரி கூடயும் சேர்த்துக்கலாம். ஆனால் நாங்கள் இன்றைக்கி சப்பாத்தி தான் செஞ்சுருக்கோம். வாங்க பார்க்கலாம். சப்பாத்தியை நல்லா உருட்டி எடுத்தாச்சுங்க. இந்த உருட்டி எடுத்த சப்பாத்தியை இப்போ நாங்கள் நான்ஸ்டிக் தவாவில் தான் போட போகிறோம். நல்லா எண்ணெய் லைட்டாக தடவிட்டு போட்டு விடணும். நல்லா சப்பாத்தி வெந்து எடுத்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு விடணும். இப்போ பாருங்கள், நல்லா உப்பி வருதா? இப்போ திருப்பி போட்டுக்கிடணும். இப்படி திருப்பி போட்டோன்னா பின்னாடி நல்லா வெந்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடணும். நான் ரெண்டு சப்பாத்தி போட்டிருக்கேன். பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு முட்டை கிரேவியை சேர்த்து நல்லா சாப்பிடும் போது அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. இது புதுசாக செஞ்சுருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.